வீக் டேஸ் காலையில் எல்லாம் சுறுசுறுப்பாக தான் ஆரம்பிக்கும். ஒரு சாமி பாட்டை கேட்டுகிட்டே வேலையை ஆரம்பிச்சிடுறது. காலையில் நம்ம என்ன சாப்பாடு செய்யணும்னு டிசைட் பண்ணோம்னா என்னமோ எனக்கு டைம் ரொம்ப எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இதே இது முந்தின நாள் நைட்டே நான் பிளான் பண்ணிட்டேன்னா கடகடன்னு வந்து எல்லா வேலையும் செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாசி பயிரெல்லாம் செஞ்சு ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீல். அதனால அந்த கரம் மசாலா மசாலாலாம் போட்டு ஒரு கறி குழம்பு மாதிரி செஞ்சு நெய் ஊற்றி பசங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துருவேன். கண்டிப்பாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. தொட்டுக்கிறதுக்கு ஃப்ரை வேணும் இல்லையா, அதனால ஒரு வெண்டைக்காய் ஃப்ரை தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன். பாதி சமையல் நடந்துட்டு இருக்கும்போதே சின்ன குட்டி பெரிய குட்டி யாராச்சும் ஒருத்தர் எந்திரிச்சு வந்துருவாங்க. இன்றைக்கி சின்ன குட்டி தான் வந்திருக்காரு. எந்திரிச்சோன்னே ஒரே கொஞ்சல்ஸாக இருந்துச்சு. இதே மாதிரி தான் எல்லா நாளும் இருக்கும்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. அறக்க பறக்க கிளம்பிட்டு இருப்போம் ரன்னிங் ரேஸாக, இல்லாட்டி ஒரு சைடு நான் கத்திக்கிட்டே திட்டிக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாஸ்தா தான் வேணும்னு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. ஸோ நமக்கு ரொம்பவே ஈஸியாக போச்சு. ஒன் பாட் ரெசிபியாக இந்த பாஸ்தாவும் போட்டு மேலே இந்த சீஸ் ஸ்லைஸ் வச்சோம்னா அது வெந்து வரும் பொழுது ரொம்ப க்ரீமியாக சூப்பராக இருக்கும். அதோட கொஞ்சோண்டு மில்க் ஷேக், அதாவது ஆப்பிள் மில்க் ஷேக்கும்.